தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அரகர மகாதேவ். ஓம் காளி ஓம் காளி ஓம் காளி. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள், வணக்கங்கள். இன்றைய பதிவு எதை பற்றினது அப்படின்னா, கந்த சஷ்டி விரதம் அப் அதை பற்றின ஒரு இதுதான். கந்த சஷ்டி விரதம் இருக்கும் விதி எப்படி இருக்கணும், அதோடைய விதிமுறைகள் என்ன, என்னைக்கு தொடங்கணும், என்னைக்கு முடிக்கணும், அதன் மூலிமா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இரு காலும் தோன்றும், முருகா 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 என்று ஓதுவார் முன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அது என்னமோ தெரியலைங்க, முருகரை பற்றி வீடியோ பதிவு போடணும் இல்லை முருகரை பற்றி பேசணும் அப்படின்னாலே ஏதோ ஒரு ஒரு புத்துணர்வுன்னு வச்சுக்கோங்களேன். அது என்னன்னு தெரியலை, அது சொல்ல தெரியலை, ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி. சரிங்களா? இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த கந்த சஷ்டி விரதத்தினுடைய பெருமைகள் என்ன, அது என்னைக்கு ஆரம்பிக்குது, என்னைக்கு முடிக்கணும், விரதம் இருக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, அதை பற்றி இந்த பதிவுகளை பார்க்கலாம். பொதுவாக இந்த வருடம் கந்த சஷ்டியானது இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கந்த சஷ் மகா கந்த சஷ்டி விரதம் துவங்குதுங்க. பிரதமை இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து நாற்பத்தொம்போது மணி தொடங்கி இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஏழு நாற்பது மணி வரை இந்த கந்த சஷ்டியானது தொட இருக்குதுங்க. அதனால் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை தான் காலையில் தான் நம்மளுக்கு சரியான ஒரு கந்த சஷ்டி துவங்க ஆரம்பிக்குது. சரிங்களா? இந்த கந்த சஷ்டி என்னைக்கு தொடங்குதுன்னு பார்த்துட்டோம். அதாவது இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துவங்கி கந்த சஷ்டியானது அந்த விரதம் முடியக்கூடிய நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரிங்களா? எல்லோரும் வந்து கேட்பாங்க, என்னங்க எல்லோரும் ஆறு நாள் தான் விரதம்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன ஏழு நாள்னு சொல்கிறீங்க அப்படின்னீங்கன்னா, சூரசம்ஹாரத்தோட இந்த விரதம் முடிவடைகிறது கிடையாதுங்க. முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவத்தோட தான் இந்த விரதமானது முடிவடையுது. சரிங்களா? அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, திருமண கோலத்தில் முருகப்பெருமான் சாந்த சரூபனாக அமர்ந்திருக்கக்கூடிய நாளில்தான் வேண்டுவன வேண்டியபடி கிடைக்கும் அப்படின்னு அனுபவம் வாய்ந்த பல குருமார்கள் நம்ம சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம அந்த வழியாக தான் நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் அதே மாதிரி நடந்தீங்கன்னா எனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை நல்ல செல்வாக்கும் வரமும் பெயரும் புகழும் உங்களுக்கும் கிடைக்கும் இல்லையா? அதுக்காக தான் அந்த விஷயம் சொல்கிறேன். மகா கந்த சஷ்டி விரதம் என்பது பிரதமையில் தொடங்குதுங்க. ஐப்பசி மாதம் அமாவாசை நிறைவு பெற்ற பிரதமையில் ஆரம்பித்து, அதாவது அமாவாசை முடியும் போது அந்த பிரதமையில் ஆரம்பித்து சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரமானது முடிந்து அதற்கு மறுநாள் முருகப்பெருமானுக்கும் வள்ளி தேவாசேனைக்கும் வந்து திருமணம் நடக்கக்கூடிய அன்றைய தினம்தான் நாம் இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணணுங்க. இப்போது இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால நம்மளுக்கு என்னங்க பலன்? ஏன்னா இன்றைக்கி பலன் தெரியாமல் யாரும் எந்த காரியத்தையும் செய்யறதில்லை இல்லையா? நான் முத கொண்டு அப்படி தானே, இது செய்யறதுனால எனக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டு தானே இந்த காரியத்தை செய்கிறேன். அப்போது இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறது மூலியமாக நம்மளுக்கு என்னங்க கிடைக்குது? வாங்க அதை பார்க்கலாம். இப்போது ஏழு நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். இந்த விரதத்துடைய பலன் என்ன அப்படின்னா, இந்த விரதமானது குழந்தை பேருக்குரிய விரதம் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் என்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பழமொழி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் குழந்தை பாக்கியம் மட்டும்தான் இந்த விரதம் இருந்தால் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. எல்லா வகையான நலன்களையும் மு முருகனிடத்திலிருந்து நாம் பெறக்கூடிய விரதம் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். செல்வம் வேணுமா? இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா குறைவற்ற நிறைவான செல்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நோய்கள் நீங்கணுமா? இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா தீர்க்க முடியாத நோய்கள் தீர்ந்து நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். கல்யாணம் தடைப்பட்டுட்டே போகுதா? எத்தனை வயசானாலும் கல்யாணம் நடக்க மாட்டேங்குதா? எவ்வளவோ பரிகாரம் செய்து பார்த்துட்டோம், திருமணம்ங்கிறது நடக்க மாட்டேங்குதா? இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு, இந்த கல்யாணம் ஆகணும் அப்படின்னு, எனக்கு வேலை வேணும் அப்படின்னும், புது வீடு வாங்கணும் அப்படின்னும், வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும் இல்லையா? அப்படி யார் யாருக்கு என்ன தேவை இருக்கோ அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த விரத நாள் தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் நாம் ஒவ்வொருத்தரும் கடைப்பிடிப்பதற்காக ஒரு வருஷத்தில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொக்கிஷமான ஒரு விரதம் நாள் தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். இந்த ஏழு நாட்கள் சரிங்களா? நம்ம வருடத்தில் வரக்கூடிய சாதாரண சஷ்டிகளை கூட நம்ம தவற விட்டிருந்தா கூட இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வருடத்துக்கு ஏழு நாள் தானே, இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை நம்ம கடைப்பிடிக்கிறது மூலியமா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விதமான நற்பலன்களும் நம்மளுக்கு முருகன் வாரி வாரி வழங்க தயாராக இருக்கிறார். ஆனால் நம்ம தான் விரதம் இருக்க தயாராக இல்லை. சரிங்களா? இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கக்கூடிய அன்பர்களாகிய நீங்கள் இந்த கந்த சஷ்டி விரதத்தை கடைப்பிடிச்சு உங்களுடைய வாழ்க்கையில் முருகனுடைய வேல் எப்படி உயர்ந்து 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 போயிட்டுருக்கோ அதுபோல் உங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது உயர்ந்து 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 மென்மேலும் வளர வேண்டும்னு நானும் அந்த முருகப்பெருமானை வணங்கிக்கிறேன். நீங்களும் இந்த சஷ்டி விரதத்தை கடைப்பிடிச்சி நற்பலன் அடைவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த விரதம் எப்படி இருக்கணும், அதனுடைய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நான் சொல்கிறேன். பொதுவாங்க விரதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் என்ன முடியுமோ அதன்படி இருக்கிறது தாங்க விரதம். ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரம் சாப்பிடாம இருந்தாலே தலை சுற்றிடும் அப்படிங்கும்போது அவங்களை வந்து வற்புறுத்தி நீ வந்து கட்டாயமான விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தக்கூடாதுங்க. ஒவ்வொருத்தருடைய உடல்நிலை என்னவோ அதில் என்ன அவங்க ஃபாலோ பண்ண முடியுமோ அதை அவங்க ஃபாலோ பண்ணணுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக மருத்துவரை நாடி அவர் மூலயமா மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. சில டெஸ்ட்டுகள் போயிட்டுருக்கும். அப்போ நீங்கள் நேரத்திற்கு மருந்து மாத்திரைகள் சாப்பிட வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் நீங்கள் இப்படித்தான் விரதம் இருக்கணும், இப்படி இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாதுங்க. அது வந்து அவங்க உடல் ஒத்துழைப்பு தராதுங்க. ஒரு விரதம் இருந்து இதில் எனக்கு நற்பலன் கிடைச்சதுன்னு தான் சொல்லணுமே தவிர ஒரு முடியாதவங்களை ஒரு கட்டாயப்படுத்தி இப்படி இருங்க இப்படி இருங்கன்னு சொல்லி, இல்லை நானே இப்படி இருந்துருவேன் அதெல்லாம் சமாளிச்சிருவேன் பார்த்துக்கலாம் அப்படின்னு வீராப்பில் பண்ணி கடைசியில் அது மருத்துவமனை வரைக்கும் கொண்டு போய் அப்போ இந்த விரதம் இருந்ததுனால தான் இந்த பிரச்சனையே வந்ததுன்னு சொல்கிற அளவுக்கு வச்சுக்க வேண்டாங்க. அது வேண்டிய அவசியமும் இல்லைங்க. உங்களால் என்ன முடியுமோ அதன்படி செய்து நீங்கள் வந்து இந்த விரத முறையை கடைப்பிடிக்கலாங்க. சரிங்களா? பொதுவாக இந்த விரத முறைகளை வந்து எப்படியெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
பார்த்தீங்கன்னா தண்ணீர் விரதம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் கடைப்பிடிப்பாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விரதம் இருக்கக்கூடிய அந்த ஆறு நாட்களுமே வெறுமனே தண்ணீர் மட்டும் குடிச்சுக்குவாங்க. பாக்கி எந்த விதமான ஆகாரங்களும் சாப்பிட மாட்டாங்க. இது வந்து ஒரு முறைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பால் விரதம் அப்படின்னு ஒன்று கடைப்பிடிப்பாங்க. அது என்ன அப்படின்னா, இது நிறைய பேர் கடைப்பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பால் விரதம் என்ன அப்படின்னா, காலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டம்ளர் பால் சாப்பிடுவாங்க. அப்புறம் மறுபடியும் மாலையில் ஒரு டம்ளர் பால் சாப்பிடுவாங்க. இது மட்டுமே சாப்பிட்டுட்டு இந்த ஆறு நாட்கள் விரதத்தையும் கடைப்பிடிச்சிட்டு வருவாங்க. இது வந்து பால் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஜூஸ் ஐட்டமாக சாப்பிடுவாங்க. பழரசங்கள், பழச்சாறுகள், அதான் அப்படி சொல்கிறேன், பழச்சாறுகளை சாப்பிடுவாங்க. இதுகளை சாப்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு நாட்களும் கடைப்பிடிப்பாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா திரவ விரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா பால் பழம் சாப்பிட்றதுங்க. சரிங்களா? மேற்கொண்டு இதாவதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த விரத முறைகளை கடைப்பிடிக்க முடியாதவங்க பாலோட பழங்களும் சேர்த்து சாப்பிட்றாங்க. சரிங்களா? இதெல்லாம் என்னால் க தண்ணி மட்டும் குடிச்சிட்டு என்னால் இருக்க முடியாது, இல்லை பால் மட்டுமே குடிச்சிட்டு என்னால் இருக்க முடியாது, இல்லை திரவம் பழ சாறு அதாவது ப ஜூஸ் மட்டும் சாப்பிட்டு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க பால் கூட பழமும் சேர்த்து சாப்பிட்றாங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொரு விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இளநீர் விரதம் அப்படின்னு சொல்லி ஒரு விரதம் கடைப்பிடிச்சிட்டு வர்றாங்க. சரிங்களா? அந்த இளநீர் விரதம் என்ன அப்படின்னா, காலையில் ஒரு இளநீர், மாலை ஒரு இளநீர், இடையில தண்ணீர், இப்படி ஆறு நாட்களும் குடிச்சிட்டு ஏழாவது நாள் போய் குளித்து முடித்து முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று அங்கே வந்து திருக்கல்யாண வைபவத்தை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் மற்ற முருகனுக்கு நைவேத்தியமாக படைத்த சக்கரை பொங்கல் மிச்ச விஷயங்கள் இது சாப்பிட்றது ஒரு வழக்கத்தில் வச்சுருக்காங்க. இதை விட கடுமையாக ஒவ்வொருத்தர் இன்னொரு விரதம் கடைப்பிடிக்கிறாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர், அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப உடல் திடகாத்திரமாக இருக்கக்கூடிய நபர்கள், இதை யாரும் நானும் செஞ்சு பார்க்குறேன்னு பண்ணாதீங்க. இந்த விரதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு விரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா விரதம் தொடங்குற முதல் நாள், சரிங்களா, ஒரு மிளகு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறது. ரெண்டாவது நாள் இரண்டே இரண்டு மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சுக்கிறது. மூன்றாவது நாள் மூன்று மிளகு சாப்பிட்டு தண்ணி குடிச்சுக்கிறது. இப்படி ஆறு நாள் வரும்போது ஆறு மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது. இது கடுமையான விரதம். அதாவது எப்படி சொல்கிறது, இந்த விரதம் தேவைப்படுறவங்க, அவன் உடல் ஆரோக்கியம் இருக்கிறவங்க, இது செய்ய முடியும்னு நினைக்கிறவங்க இதை செய்யட்டுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த தண்ணி விரதம், பால் விரதம், திரவ விரதம், பால் பழம் சாப்பிட்டு இருக்கிறது, இல்லை இளநீர் சாப்பிட்றது, இதில் ஏதாவது ஒன்று கடைப்பிடிச்சிக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை, நான் வந்து ம மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய ஆள், எனக்கு ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, மற்ற விஷயங்களுக்காக நான் மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதையெல்லாம் எதையும் கண்ணில் பார்க்கவே வேண்டாங்க. சரிங்களா? இதை பற்றி எதையும் காதில் போட்டுக்காதீங்க. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னாலும் சொல்லுவாங்க, எதையும் காதில் போட்டுக்காதீங்க. காலையில் நேரமாக எழுங்க. எழுந்து குளித்து முடித்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை தொழுங்க. தொழுதுட்டு நீங்கள் மனசார சரவணபவ மந்திரங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் அவருடைய திருநாமங்கள் பாடுங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க, கந்த குரு கவசம் படிங்க. இப்படி ஏதாவது ஒரு முருகனுடைய ஒரு மிகச்சிறப்பான ஒரு வழிபாடாக அன்னைக்கு செய்துட்டு அன்றைய நாள் உங்களுடைய பணிகளை துவக்குங்க. சரிங்களா? துவக்கிட்டு நீங்கள் காலையில் உணவு வந்து கொஞ்சம் லேசான உணவை எடுத்துக்கோங்க. மதியம் கொஞ்சம் அரை வயிறு உணவு எடுத்துக்கோங்க. இரவு வந்து அதே மாதிரி குளித்து முடித்து நீங்கள் மீண்டும் முருகனுக்கு உண்டான பூஜையெல்லாம் செய்து முடிச்சுட்டு மீண்டும் இரவு ஒரு லேசான உணவு எடுத்துக்குங்க. இது வந்து உங்களுடைய உடல்நிலையை பொறுத்துங்க. இது எதுவும் கட்டாயம் கிடையாதுங்க. சரி ஐயா சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது எதுன்னு கடைப்பிடிச்சிடாதீங்க. சரிங்களா? உங்களுடைய உடல்நிலை எப்படி ஒத்துழைக்குதுங்கிறத பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. இப்படித்தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது நம்ம கடைப்பிடிச்சி வரணுங்க. கடைப்பிடிக்கிறது மூலிமா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்களையும் சொல்லியிருக்கேன். என்னைக்கு ஆரம்பிக்குது, என்னைக்கு முடியுதுங்கிறத சொல்லியிருக்கேன். நம்ம எப்படி இது பலன்கள் இது செய்து முடித்து நம்மளுக்கு உண்டான பலன்கள் எப்படி கிடைக்குங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, பலன் கொடுக்கக்கூடிய அளவில் இருக்குது, தேவையான தகவல் பகிர்ந்திருக்காரு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. தவறாமல் பெல் பட்டனில் ஆல் அப்படிங்கிறது இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு மூணாயிரத்தி ஐநூறுக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஆனால் சரி வர நோட்டிஃபிகேஷன் போகலை அப்படின்ட்டு நிறைய கூப்பிட்டு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுடைய இதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படிங்கிறது போடாமல் இருக்கிறதுனால நம்ம நோட்டிஃபிகேஷன் அவங்களுக்கு சரிவர சென்றடையாமல் இருக்குது. சரிங்களா? ஒரு முருகனுடைய இன்னொரு ஒரு சின்ன வார்த்தை மூலியமாக அந்த பதிவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லவே கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திரு திருநீறு அணிவாருக்கு மேவ வாராதே வினை. அந்த மாதிரி நம்மளும் முருகப்பெருமான மனதார வணங்குவோம். கந்த சஷ்டி விரதம் முடிஞ்ச அளவுக்கு கடைப்பிடிப்போம். நம்ம வாழ்வில் வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்லி நான் அந்த பதி பதிவை முடிக்கிறேன். தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறமா முருக சாம்ராஜ்யம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சடாட்சர வித்தைகளை பற்றியும் சடாட்சர மந்திரத்தை கையாளக்கூடிய விதங்களை பற்றியும் தொடர்ச்சியாக நம்ம பதிவுகள் இட போகிறோம். நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.